கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கு வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அல்லேலூயா. இங்கே யோவான் எழுத்தாளன் அழகாக சொல்கிறான், சாத்தான் யாரா? திருடன். அவனுடைய வேலையெல்லாம் திருடுற வேலை, கொல்ற வேலை, அழிக்கிற வேலை. அதான் சொல்றார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்றி வேறொன்றுக்கு வரான். அதாவது சமாதானத்தை திருடிட்டு சண்டை கொடுக்குறான், சுகத்தை திருடிக்கிட்டு வியாதி கொடுக்குறான், ஐக்கியத்தை திருடிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதங்களை கொடுக்குறான், சந்தோஷத்தை திருடிக்கிட்டு துக்கத்தை கொடுக்குறான். ஆக அவன் திருடன். அது மாத்திரமல்ல, அவன் யாருன்னு சொன்னால் ஆதி முதல் அவன் மனுஷ கொலைபாதகன். அவன் மனுஷ கொலைபாதகன் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே சாத்தானுடைய வேலை திருடுற வேலை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நோக்கம் எதற்காக வந்தான்னா, இங்கே பார்க்கிறோம், ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆகவே ஆண்டவர் வந்த நோக்கம் திருட அல்ல, கொல்ல அல்ல, அழிக்க அல்ல, மாறாக ஜீவனை கொடுக்க வந்தார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய இன்னுயிரை மனுக்குலத்துக்காக கொடுத்தார். கடைசி சொட்டு ரத்தம் இந்த பூமியில சிந்துற வரைக்கும் அவர் பாடுபட்டார். அவர் தான் சொல்றாரு, ஆனோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொல்றாரு. ஏன் ஜீவனை கொடுக்கிறான் சொல்லி சொல்றார். ஆகவே மனு குலத்திற்காக ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு கடவுள் பூமியிலே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு கடவுள் யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆகவே இந்த வசனத்திலேருந்து நம்ம அறிந்து கொள்வது, சாத்தானுடைய வேலை அவன் திருடுற வேலை, அழிக்கிற வேலை, கொல்ற வேலை. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வேலையோ ஜீவனை கொடுத்து நம்மை காக்க, நம்மை கட்ட, எழுப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உடைய அடிச்சுவட்டில் வாழ கிருபை செய்யுங்க. சாத்தானுடைய குணாதிசயங்களை குறித்து பார்த்தோம். ஆகவே அவனுக்கு நாங்கள் செவி கொடுக்காம ஜீவனை கொடுத்து உமக்கு நாங்கள் செவி கொடுத்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.